நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். செலக்ட் ஆனவங்களுக்கு சூப்பரான அப்டேட், செலக்ட் ஆகாதவங்களுக்கு ஒரு நியூஸ் தான். ஸோ இது பார்த்து செலக்ட் ஆனவங்க ஓகே, செலக்ட் ஆகாதவங்க துவண்டு போகாமல் அடுத்த முயற்சிக்கு தயாராகுங்க. எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் வந்து நம்ம நிறைய தேடுதலுக்கு உள்ளான ஒரு டாபிக் தான் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. அந்த டிபார்ட்மெண்ட்டில் அலுவலக உதவியாளர், ரெக்கார்ட் கிளர்க்கு, இந்த மாதிரி பணியிடங்களுக்கு அப்ளிகேஷன் முடிஞ்சு நேர்காணலுக்கு, அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் போட்டிருந்தோம் நம்ம சேனலில். ஸோ அதில் ஆர்டர் காப்பி எப்போ வரும், செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை வந்து நம்ம கேட்டுருந்தாங்க நம்ம நண்பர்கள். அவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லிகிட்டு இருந்தோம், ப்ளஸ்ஸு வீடியோவாகவும் போட்டுட்ருந்தோம். இப்போ என்னென்னா ஒரு புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்னென்னா, நம்ம interview, அதாவது நேர்காணல் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதை பேஸ் பண்ணி ஒரு interview call letter மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ணி நமக்கு வந்திருந்தால் அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நம்ம சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நேரில் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம எலிஜிபிள் ஆகிருக்குமா இல்லையா, நமக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கா, interview லெட்டர் வந்திருக்கா அப்படிங்கிறத எப்படி செலக்ட் பண்ணுறது, செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களோட அப்ளிகேஷன் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூகுள் டேப்பு ஃபோன்லேயே கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்காக நீங்கள் நெட் சென்டர் போகணும், இ சேவை மையத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. கம்ப்யூட்டர் வேணும், லேப்டாப் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் கிடையாது. ஃபோன்லேயே ஜஸ்ட் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் டேப்பில் வந்து TNRD அப்படின்னு போட்டுக்கோங்க. TNRD இப்படி போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வருது பாருங்கள். இதை இந்த மாதிரி டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு லிங்கே இருக்குது பாருங்கள், rural development and Panchayat Raj department அப்படின்ற மாதிரி. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, இந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே தான் வந்து அந்த பிடிஓ ஆஃபீஸில் எடுத்த ஒர்க்கும் வரும். ப்ளஸ் இப்போ கரண்ட்டில் போயிட்டுருக்க பஞ்சாயத்து கிளர்க்கு, ஊராட்சி செயலர், அதுக்கான நோட்டிஃபிகேஷனும் இதில் தான் இருக்கும். ஸோ இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, interview யார் யாரெல்லாம் நேர்காணல் சான்றிதழ் சரிபார்ப்பு யார் யாரெல்லாம் முடிச்சிங்களோ அவங்களுக்கு interview லெட்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் ஒன்று புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஜாபுன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் driver, record clerk பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், office assistant. இதான் இதுக்கான நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதத்தை டவுன்லோட் பண்ணி இங்கே கிளிக் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த செகண்டாக இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவைப்படும்னா, நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பர் வேணும், உங்களோட டேட் ஆஃப் பர்த் வேணும், நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இது மட்டும் இருந்தால் போதும். மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலக்ட், அதாவது உங்களுக்கான call letter வந்திருக்கா இல்லையா அப்படின்ற அந்த call letter காலம் வந்து ஷோ ஆகும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஊராட்சி ஒன்றிய அளவிலான காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு, interview for the vacant post at panchayat union level. இப்போ பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு ஓட்டுநர், அதாவது driver. டிரைவருக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து நிறைய பேர் நிறைய வெரைட்டி ஜாப் போட்டிருப்பீங்க. இப்போது ஓட்டுநர் டிரைவருக்கு யார் யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிங்களோ நீங்கள் அந்த driver அப்படின்ற ஆப்ஷனை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். ரெக்கார்ட் கிளர்க்குக்கு யார் யாரெல்லாம் போட்டிங்களோ அவங்க இந்த ரெக்கார்ட் கிளர்க்குன்ற ஆப்ஷனை மட்டும்தான் கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், office assistant, அந்த ஜாபுக்கு யார் யாரெல்லாம் போட்டிருந்தீங்களோ அவங்க அந்த ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அலுவலக உதவியாளர் அந்த ஆப்ஷனில் நம்ம போகலாம். இப்போ போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதுதான் வருது. இதில் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த்து கேட்டிருக்காங்க, நெக்ஸ்ட்டு ஒரு கேப்சா கொடுத்து ஷோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்ளிகேஷன் போடும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தோம் அப்படிங்கிற விஷயத்த இதில் நம்ம டைப் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு அப்ளிகண்ட்டோட டீட்டெயிலை நான் வந்து இதில் டைப் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸை நம்ம டைப் பண்ணி எல்லாம் இன்புட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. அதில் வந்து உங்கள் நேமு, உங்கள் அப்பாவோட நேமு, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் எந்த கம்யூனிட்டி அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக காமிச்சிட்டு கடைசியாக வந்து ஆக்ஷன் அப்படின்ற இடத்துல இருக்குது பாருங்கள். அந்த ஆக்ஷன் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்திருக்கும். அதாவது you are not selected for an interview அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ நம்மளை வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் அன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி சைட்டில் வந்து you are not selected for an interview, அதாவது இது சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அப்புறமா ஒரு நேர்காணல், அதாவது ஒரு interview பேஸ் பண்ணி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் வருது. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் ஜாப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிட்டு மாதிரி தான் இது கணக்கு. ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் வருதோ அவங்கெல்லாம் நேர்காணல் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சுட்டு வந்ததுலேருந்து செலக்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை எல்லோரும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் யாருக்காவது வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து லிங்க் ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணி கரெக்டான டைமில் கரெக்டான சம்மந்தப்பட்ட அலுவலகத்தை போய் அணுகி நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் வரலன்றதும் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றதும் நம்ம இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கொண்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எதை பேஸ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்றது எல்லோரும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. ஸோ மறக்காமல் வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து தெரியல, சீக்ரெட்டாக நடந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. மேக்ஸிமம் யாரும் நம்ம ரெகுலராக போய்ட்டு சைட்டுக்குள்ளே போய்ட்டு செக் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி யாராவது சொல்ல கேட்டோ, நியூஸ் பேப்பரில் பார்த்தோ, நியூஸில் கேட்டோ, வீடியோவில் எங்கேயாச்சும் சோஷியல் மீடியாவில் பார்த்தோ அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறையில். நீங்கள் இதை தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள வந்து செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அப்படி யார் யாருக்கெல்லாம் call letter வந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்ம சேனலோட சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். வராதவங்க தோண்டு போக தேவையில்ல, அடுத்த முயற்சிக்கு தயாராகுங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றதையும் வராதவங்கன்ற அப்படின்றதையும் கொஞ்சம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.